டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் வந்து எல்லா கட்சிகளிலும் எல்லா குழுக்களிலும் பார்க்க அவர் வெற்றி பெற்றது எனக்கும் எங்களோட குழுக்களுக்கும் சந்தோஷம். சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். அதோட வந்து நான் இதை விட எதிர்பார்த்து நான் கூட எங்களுக்கு கூட வாக்குகள் வரும் என்று சொல்லி, அது சில விஷயம் மறைக்க இயலாத உண்மையை சொல்லித்தானே ஆகணும். எங்கட கட்சிகளுக்கு கட்சிகள் எங்கட குழுக்களுக்கு உள்ள சில நடந்த ஒரு சில பிரச்சனைகளாலும் மயூரன் அண்ணா யோகபாலனாக்களை வந்து எங்களோட ஓட் சடனா அப்படியே போஸ்டல் ஓட்டிங்ல நல்லா அடி போட்டுட்டு எங்கட மெட்ட ஓட்டிங்ல வந்து நல்லா ஓரளவுக்கு இன்பீட் பண்ணி கொண்டு இருந்தாலும் போஸ்டல் ஓட்டிங் நல்லா எங்களை அடிச்சு இறக்கிட்டு கீழே. ஸோ அதுல தான் எங்களுக்கு இந்த அதுக்குள்ளதான் அவரும் ஒரு லைவ் ஒன்றை போட்டு ஒரு பிரச்சனை ஒன்றை கொண்டு வந்து அதுக்குள்ள ஒரு விஷயத்தை அந்த அந்த விஷயத்தால தான் எங்களுக்கு சடனா ஒரு குறைவொன்று ஏற்பட்டிருக்குது. ஆனாலும் டாக்டருக்கு கிடைச்சதுல நல்ல சந்தோஷம் எங்களுக்கு. எவ்வளவு பெரிய பாரம்பரிய கட்சிகள் இருந்தாலும் அவ்வளவு சுயேட்சை நாலாவதா எந்த வாக்கு வந்து 15,000 சொச்சம். மூன்றாவது நின்ற சைக்கிள் கட்சியில முதலாவது வேட்பாளர் கஜேந்திர
15,300 சொச்சம். நீங்க
அவரை விட முதல்ல சைக்கிள் கட்சியில கிடைச்ச முதலாவது சீட் கிடைச்ச அவரை விட எனக்கு வாக்கு கூட கிடைச்சிருக்குது என்பதுல நான் பெருமையா சொல்லிக் கொள்றேன். எனக்கு என்ன நாங்க மூன்று சீட், நான் மூன்று சீட் எங்களுக்கு மூன்று, ரெண்டு கட்சி ஒரு குழு. ஸோ அவங்களுக்கும் ஒரு ஒரு சீட் போயிருக்குது. ஆகவே ஒரு குழுவுல ஒரு சீட் தான் போகும்ன்றதால என்பிபிக்கு ரெண்டு, மூன்று, என்பிபிக்கு என்பிபி மூன்று, மிச்சம் வீட்டு கொண்டு சைக்கிள் கொண்டு எங்களுக்கு கொண்டு வந்திருக்குது.
மூன்று,
இதை நான் உண்மையிலேயே யாழ்ப்பாண மக்களுக்கு அனைவருக்கும் நான் நன்றி சொல்றேன். ஏண்டா ஒரு பிரபல்யமான பாரம்பரிய கட்சிக்கு கட்சியில ஒரு காலகாலமா இருந்த வேட்பாளரை விட எனக்கு நம்பி எனக்கு ஓட் போட்டதுக்கு thank you. அவரை விட நாங்க வந்து கூடிய அளவு ஓட்ல இருக்கிறேன் என்றதை நினைக்க எனக்கு மிகவும் பெருமையா இருக்குது. நான் இதை ஒரு அனுபவமா கொண்டு எனது இனிவரும் காலங்கள்ல வந்து இந்த அரசியல் பயணம் இருக்கும். இதோட நான் நிப்பாட்ட மாட்டேன். அதோட doctor
Half MP, half MP, 2.5 years நீங்க இருப்பீங்க. அந்த ஃபர்ஸ்ட் 2.5 இயர்ஸ் நான் நிப்பேக்க நீங்க பார்லிமெண்ட் செக்ரட்டரியா இருப்பீங்க. செகண்ட் 2.5 இயர்ஸ் நீங்க அங்க நிக்கல, நான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பேன். பட் நான் இங்க மாகாண சபையில சம்பவம் செய்கிறேன்.
இனி இந்த நாங்க சொன்ன பெண்கள் சம்பந்தமான அனைத்து விஷயங்களும் வந்து
உங்களுக்கு வேலை செய்யப்படும். Don't worry.
இந்த ஒரு 2.5 இயருக்குள்ள டாக்டரால எல்லாம் செய்யப்படும். எல்லாம் நோட் பண்ணி வச்சிருக்கிறோம் என்னென்ன விஷயம் என்று சொல்லி எல்லாம் நீதிமன்றங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டிய அனைத்து விடயங்களும் இனி இனி வரும் காலங்களில் நீதிமன்ற நிறைய விடயங்கள் எனது இந்த விமர்சன காலங்களில் விமர்சனம் செய்யப்பட்டவர்கள் தேவையில்லாத அப்பா வயதில் இருப்பவர்களும் கூட செய்வர்கள் அவர்களுக்குரிய சட்ட நடவடிக்கையும் இனி வருங்காலம் எடுக்கப்படும்.
எனக்கு புலம்பெயர் உறவுகளால கிடைத்த ஆதரவு மிக பெரிது. அவர்களுக்கும் ஒரு நன்றி சொல்லிக்கொள்ள, மெயினா சுனிதா அக்கா, அவக்கு பெரிய thanks சொல்லிக்கொள்றேன். அதோட பிரான்ஸ்ல இருக்கிற ஒரு அண்ணா, மோட்டிவேஷன் அண்ணான்னு சொல்லி நான் சேவ் பண்ணிக்கிறேன். ஒரு முன்னாள் போராளி, என்னை முதல் முதலா மோட்டிவேட் பண்ணது அந்த அண்ணா தான், அவருக்கும். அடுத்தது என்னை இந்த அரசியல் பயணத்துக்கு இவ்வளவு விமர்சனங்களையும் தாண்டி என்னை அனுப்பி வச்ச என் அம்மாவுக்கும் என் அண்ணாவுக்கும் பெரிய thanks. நான் இதை தோல்வியாவே எடுக்கல, வெற்றியா தான் எடுத்துக்கிறேன். ஏண்டா என்ன முதன்மை வேட்பாளர் வாக்கை விட எனக்கு அதிகமா இருக்குது. அந்த விதத்துல நான் பெருமையா அதை கொள்றேன். இதை ஒரு அடிப்படை, இதை ஒரு அனுபவமா கொண்டு எனது இனிவரும் காலங்களில் இருக்கும் அனைத்து கொள்கைகளும் நாங்க ஏற்கனவே கூறி thank you so much. ஏதாவது கொஷன் இருந்தா கேட்கலாம். இப்பதான் ரெண்டு போன் ஆன் பண்ணாங்க காலம நேற்று
கிட்டத்தட்ட 18 மணித்தியாலம்.
நேற்று 3 மணிக்கு எலெக்ஷன் ஓட்டுக்கு போய் இன்றைக்கு இப்பதான் வந்த நாங்க. இப்பதான் இன்றைக்கு வளமையா இப்படி லேட் ஆகுற இல்லையாமா, ஆனா இப்பதான் இன்றைக்கு லேட்டா தான் முடிஞ்சது. இந்த நிறைய சுயேட்சை குழு, நிறைய கட்சிகள்ன்றதால எல்லாமே டிலே ஆயிட்டு எங்களுக்கு. இப்பதான் வெளியே வந்த நாங்க. கிட்டத்தட்ட எத்தனை மணி நேரம்? 18.
18 மணி நேரம் கூட. நேற்று பின்னர் 4, 3:30ல இருந்து இப்ப இங்க 1:30.
ஓ, இப்பதான் வெளியே வந்து சாப்பாடும் இல்ல, தண்ணியும் இல்ல. இப்பதான் எல்லாம் இந்த டிக்ளேர் அந்த ரூமுக்குள்ளேயும் ரெண்டு பேரை தான் விடுவாங்க, போனா வெளியேயும் வரையலாது.
தண்ணியும் இல்லை.
அப்படி ஒரு சுச்சுவேஷன்ல வந்து நாங்க. ஸோ எல்லாருக்கும் thank you. ஏதாவது தனியே தனியா இப்பதான் ஃபோன் ஆன் பண்ணது, தனியே தனியா கால் பண்ணி கதைக்கிறதுக்கு ஏதாவது கொஷன் இருந்தா டாக்டர்கிட்ட கேட்கலாம் நீங்க.
பண்ணுவோம், இனிதான் கால் பண்ணுவோம். ஆன்சர் பண்ணாடி பிரச்சனை இருக்கு.
Thank you so much.